அன்பிற்குரிய ரிஷபம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் 27ஆம் தேதி முதல் வரக்கூடிய டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வரை சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி சூரியன் செவ்வாயோடு சேர்ந்து 7ஆம் இடத்தில் பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத பொன்னான நேரம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கங்க. சுக்கிரனால் மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. பணம், பொருள், செல்வாக்கியங்கள் அப்படிங்கிறது நிரம்பி வழிய போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நவ கிரகங்களில் ஆடம்பர நாயகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர், ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனை வசதிகளும் வேணுமா வேணாமான்னு முடிவு பண்ணுறது சுக்கிரன் தான் அப்படிங்கிற அமைப்பில் சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்துவிட்டால் அவர் காலமெல்லாம் செல்வந்தர் தான். சுகபோகவாதின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? நினைச்சா ஒரு காரில் பயணிக்கிறது, ஆடம்பரமான வசதியான வீடுகளில் குடியிருக்கிறது, நிறைய சுற்றுலாக்கள் போகிறது, எந்த ஹோட்டலுக்கு போனாலும் நல்ல ஆடம்பரமான ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிடணும். எப்படி என்ன சாப்பாடு வேணும், வகை வகையாக வகை வகையாக சாப்பிட்றது, அந்த உணவுகள் சுக்கிரன்தான். ஆக நினைச்சா ஒரு ட்ரெஸ்ஸு, நினைச்சா ஒரு ஆபரணம். அப்போ அவர் எப்படி இருக்கணும், அவருக்கு என்ன வசதி இருக்கணும், அவருக்கு என்ன வருமானம் இருக்கணும், அதுக்கு யார் பொறுப்பேற்கணும்? ஜாதகத்தில் சுக்கிரன் தான் பொறுப்பேற்கணும். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து நின்று அவரை நேர 7ஆம் பார்வையாக உங்கள் ராசியவே பார்க்குற பொழுது நமக்கு என்னையா குறை? 24 நாட்கள், இந்த 24 நாட்களும் ரிஷபராசி நண்பர்களுக்கு நல்ல அற்புதமான யோகமான நாட்கள். அதிர்ஷ்டத்தின் வாயிலாக பணம், பொருள், செல்வாக்கியம் நிச்சயமாக வந்து சேரும். யாருகிட்ட என்ன உதவி கேட்டாலும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை நல்ல நிலையில உயரக்கூடிய அமைப்பு. நிதி நிலையில எந்த ஒரு பிரச்சனையும் வராது. வாகன அமைப்புகளில் எந்த ஒரு குறையும் வராது. தாய் வழி ஆதரவில், தாய் வழி சொத்துக்களில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் அது உங்களுக்கே வந்து உங்களுக்கே சப்போர்ட்டிங்காக இருக்கக்கூடிய நேரம். கண்டிப்பாக அந்த தாய் வழி சொத்துக்கள் ஆதரவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
நல்லதொரு வண்டி வாகனங்கள் வாங்கி மகிழக்கூடிய நேரம். ஒரு சின்ன வீட்டில் குடியிருக்கிறேன், வாடகை வீட்டில், ஒரு பெரிய வீட்டுக்கு நான் மாற்றமாகணும், கொஞ்சம் விசாலமாக வீடு வேணும், இடைஞ்சலாக இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம மாறிக்கிட்டோம்னா நல்லதுதான ஐயா. செவ்வாய் விரிவாக்கம் 7ஆம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரனோட சேர்ந்து பிருகுமங்கள யோகம் அருமையாக வேலை செய்ய போகுது. பிருகுமங்கள யோகம்னா என்ன ஐயா? செவ்வாயும் சுக்கிரனும் சேர்வது. செவ்வாய் எதையும் அடைஞ்சு தீரணும் அப்படிங்க முடிவுக்கு வர்றது, ஒரு பிடிவாதத்தோடு இருக்கிறது. ஆனால் சுக்கிரன் அடைஞ்சிட்டோம்னா அந்த வாழ்க்கையை சுபகமாக வாழணும் அப்படிங்கிறது, அனுபவிச்சு வாழணும், எதையுமே அனுபவிக்கணும். அப்போ என்ன அனுபவிக்கணும்னு நினைக்கிறோமோ அதை அனுபவித்து வாழக்கூடிய நேரம். அப்போ இந்த ரெண்டு பேர் சேர்ந்தா எப்படி இருக்கும்? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்கள் ராசியை பார்த்தா எப்படி இருக்கும்? நல்ல விஷயம்ட்டு போங்க. நேரம் நல்லா இருக்கு. சனி பகவான் வேற 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தி முடிஞ்சு போச்சு. அவர் லாபசானி பக்காவாக வேலை செய்ய போறார். என்ன வேணும் கேளுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எந்த தேவையை பூர்த்தி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் நினைச்சது மாதிரியான ஒரு அற்புதமான வாழ்க்கைக்கான வசதி வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்பில் இந்த சனி பகவானும் இருக்கிறார். செவ்வாயும் சூரியனும் சுக்கிரனும் 7ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது இந்த 7ஆம் இடம் வலுப்பெறுகின்றது. அப்போ 7ஆம் இடம் என்ன ஐயா? இந்த ரிஷபராசி நண்பர்கள் ஏதாவது ஒரு வியாபாரத்தில் இருக்கிறேன், ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அந்த தொழிலில் ஒரு அபிவிருத்தி, ஒரு முன்னேற்றம், அதன் மூலயமாக வருமானம் ரெட்டிப்பு, நிதிநிலை உயரக்கூடிய அமைப்பு, பேங்க் பேலன்ஸ் உயரக்கூடிய நேரம் நடக்குமா? நடக்கும். அந்த பேங்க் பேலன்ஸ் உயரக்கூடிய நேரம் குரு பகவான் 3ஆம் இடத்திலிருந்து அவர் பார்க்கக்கூடிய 5ஆம் பார்வை இந்த சூரியன் செவ்வாய் சுக்கிரனை பார்ப்பது அப்படிங்கிறது கொடுத்து வைத்தவர்கள் ஐயா ரிஷபராசி நண்பர்கள். அப்படியே ஒரு மாதத்துக்கு முன்னாடி அப்படியே இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி நம்மளுடைய சுச்சுவேஷன் இருந்திருக்கும். எதுக்கெடுத்தாலும் சண்டை சச்சரவு மன நிம்மதி குறைபாடோடு போயிட்டு இருந்திருப்பீங்க. இந்த வேலையை செய்யலாமா செய்யக்கூடாதா, என்ன செஞ்சாலும் நல்லது நடக்க மாட்டேங்கிற அப்புறம் ஒரு விரக்தி மனப்பான்மை மாறி இப்போ ஒரு பிரைட்டாக நம்ம யோசித்து சிந்திக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த குருவனுடைய பார்வையில் தான் இந்த 3 கிரகங்களும் இருக்குது. நல்ல நேரம் ஐயா, அற்புதமான நேரம். அப்போது நீங்கள் இப்போ போய் ஒரு பேங்க் லோனுக்காக ஒரு அப்ளிகேஷன் பண்ணுறீங்க, கட்டாயம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு தொழில் அபிவிருத்திக்காக கடன் கேட்க போகிற, கட்டாயம் கிடைக்கும்.
ஆனால் என்ன, அதிகமான கடன் வாங்காமல் லிமிட்டாக வச்சுக்கோங்க. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், லிமிட்டாக வாங்கிக்கங்க. அதே மாதிரி ஐயா கொடுத்த காசு வருமா? ஆமாம், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும்னா இப்போ கொடுத்த காசை கேட்க போனாலும் கிடைக்கும் இல்லையா? அப்போ ரிஷபராசி நண்பர்களுக்கு ஏதாவது வெளியிலிருந்து பணம் வர வேண்டியது இருந்தால் இந்த 20 நாளைக்குள்ளே உங்கள் கைக்கு அந்த பணம் வந்துடும். இதான் ஒரு சப்போர்ட்டிங். என்னடா செய்கிறதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, நிறைய பண தேவைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் கேட்ட பணமும் வந்துருச்சு. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். ஒரு இல்லற வாழ்க்கை துணை பேசி முடிக்க போகிறோம். திருமண பந்த உறவுகளுக்காக பேசலாமா? பேசலாம். காதல் வாழ்க்கை இனிக்க போதையா. காதலர்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல நேரம் ஐயா. அப்போ ஒரு பச்சை கொடி காட்டலாமா? காட்டுவாங்களா? காட்டுவாங்க. மன வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை அருமையாக இருக்கக்கூடிய நேரம். கணவன் மனைவி ஒற்றுமை, அந்யோன்ய பாசம் அதிகரிக்கக்கூடிய நேரம். அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி நண்பர்களுக்கு பக்தி மார்க்கத்தின் மீது அதிகமான ஒரு ஈடுபாடு இருக்கும். ஆலய தரிசனம், தெய்வீக தரிசனம், ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் போகக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. கட்டாயம் மனசில் தோணிடுச்சுன்னா போயிட்டு வந்துருங்க. கண்டிப்பாக போவீங்க. போயிட்டு வந்துடுங்கல்ல, கண்டிப்பாக போவீங்க. நீங்கள் எந்த கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோவிலுக்கு போவீங்க. அப்போ இறை வழிபாடு, பக்தி மார்க்கம் உங்களுக்கு நிச்சயமாக வரும். ஏனென்றால் 12ஆம் அதிபதி யாரு? செவ்வாய் தான். ஆன்மீக பயணங்கள் அவரே 7ல் இருக்கும்போது உங்களை தூண்டுவார் இல்லையா? அப்போ ஒரு ஆள் மட்டும் கோயிலுக்கு போக மாட்டாங்க, வீட்டில் குடும்பத்தோடு வாங்க போயிட்டு வரலாம். அந்த அமைப்பு கட்டாயம் இருக்கும். அப்போ இந்த ஒற்றுமை பாச உணர்வோடு ஒரு ஆலய தரிசனம் போகிறதுக்கான வாய்ப்புகள், ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு, இன்ப சுற்றுலா போகக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் உண்டு. வாகன அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. ஒரு இடம் வாங்கிறதுக்காக ஒரு உத்வேகத்தில் இருக்கிறேன், பார்க்கலாமா? கட்டாயம் பார்க்கலாம். வாங்கலாமா? வாங்கலாமே. அதற்கு ஏதாவது ஒரு சப்போர்ட்டிங், பொண்டாட்டி வழியில் புருஷன் வழியில் ஒரு சப்போர்ட் கிடைக்குமா? கிடைக்குமே, கேளுங்க, கிடைக்கும். அதே மாதிரி அரசு துறைகளில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு ஆதாயகரமான ஒரு சூழ்நிலைகள். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறதற்காக நீங்கள் எடுக்கிற மூமெண்ட் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ மேல் அதிகாரிகளுடைய சப்போர்ட்டிங் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மேல் அதிகாரிகள் குரு பகவான் உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கிறார் இல்லையா? ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார்.
பாக்கியஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார், லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். குறைகள் ஒன்றும் இல்லை. இங்கே குருவும் சனி பகவானும் சம்பந்தப்படுகின்ற நேரம் இந்த சமுதாயத்தில் ஒரு பொறுப்பான உயரிய பதவிகளில் ரிஷபராசி நண்பர்கள் போய் அமரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எந்த துறையில் இருந்தாலும் பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அப்ப நீங்க எல்லாம் இப்போ ஒரு மிகப்பெரிய புண்ணியம் செஞ்சவங்க இல்லையா? புண்ணிய பலன், அந்த பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. போன ஜென்மத்தில் செய்த புண்ணியம் இந்த ஜென்மத்தில் நான் அனுபவிக்கிறேன். அதற்கான நேரம் நல்ல நேரம். ஆக எல்லா நாட்களும் எல்லா மாதங்களும் நமக்கு நல்ல நேரமாக வருமானா வராது. இப்போதான் நல்ல நேரம். அப்போ அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்காக நாம் முயற்சி செய்கின்ற பொழுது அந்த வாய்ப்புகள் கிடைக்குமா? கட்டாயம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. அதுக்கப்புறம் ஒரு சின்ன விஷயம், பண பரிமாற்றங்கள் அப்படிங்கிற விஷயத்துல கொஞ்சம் லிமிட்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா இதே சுக்கிரன் ஆறாம் அதிபதியும் அவர் தான். அவர் 7ல் இருக்கிற போது எதிர்பாலினம் அப்படிங்கிற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமான செலவுகள் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்ட்ரிக்டாக இருங்க, எடுத்தோம் கவுத்தோன்னு செஞ்சிடாதீங்க. அதிகமான பேச்சுவார்த்தைகள் ஆபத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதையும் மறந்துடாதீங்க. ரொம்ப நெருக்கமான உறவுகள் அப்படிங்கிறது ஒரு லிமிட்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஆறாம் அதிபதி சுக்கிரதா அவர் 7ல் இருக்கிற பொழுது திடீர்னு அந்த 7ஆம் இடத்தை பகை உணர்வோடு செஞ்சு விட்டுருவார். சண்டை சச்சரவுகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். சரியான கொடுக்கல் வாங்கல், எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸ் எவிடன்ஸ் இல்லாமல் பண பரிவர்த்தனைகள் செய்யாதீங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் நீங்கள் ஜாமீன் போட்டு உங்களை நீங்கள் மூக்க நுழைச்சிக்கிட்டு சிரமப்பட்டுறாதீங்க. அந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ ரிஷபராசி நண்பர்களுக்கே அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத ஆணித்தனமாக சொல்லிக்கலாம். இந்த 24 நாட்கள் உங்களுக்கு ஒரு ராஜ வாழ்க்கை. முயற்சி பண்ணுங்க. எந்த துறைக்கு முயற்சி பண்ணாலும் கட்டாயம் ஜெயிப்பீங்க. அப்போ பொருளாதார மேன்மை அடையக்கூடிய நேரம், வேலை வாய்ப்பு சிறப்பான ஒரு நேரம், தொழில் வாய்ப்பில் ஒரு சிறப்பான நேரம், வருமானம் ரெட்டிப்பாகக்கூடிய நேரம், வியாபார தொடர்பு இருக்கிற நிறைய ரிஷபராசி நண்பர்களுக்கு நல்லதொரு வியாபார வாணிபம் செய்யக்கூடிய அமைப்பு, பயணங்களினால் ஒரு ஆதாயம், ஆன்மீக பயணங்களினால் ஒரு நல்ல ஆதாயம். அதனால் ஒரு சுகபோக வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள் இந்த ரிஷபராசி நண்பர்கள். ஆக முழுக்க முழுக்க இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கே இருக்கிறது என்று கூறி அடுத்தது ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.